அதாவது சாதாரண மக்களை, உழைக்கும் மக்களை, சுய உழைப்பாளிகளை கசங்கி பிழித்து பெறுகின்ற வருமானத்தை கொண்டாடுகின்ற காட்சி எனக்கு வேதனை கொடுக்குது.
தனிநபர் வருமானம் ஐம்பது சதவீதம் அளவுக்கு உயர்ந்திருக்குன்னு சொல்றாங்கல்ல.
அதாவது தனிநபர் வருமானம் அவன் சொல்றது உங்க ஒருத்தருக்கும் ஐம்பது பர்சன்ட் உயரல.
Holidays அது நம்ம G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with G T Holidays.
தலைமுறைகளை தாண்டி தரத்துடன் மீண்டும் தனித்துவம் நிறைந்த கடை. இன்றைய தங்க சேமிப்பு நாளைய வாழ்வின் தித்திப்பு. G Rajam Chetty and sons jewellers, மேற்கு ராஜவீதி, காஞ்சிபுரம்.
நல்லா கவனிங்க, வரி விகிதம் உயர்த்தப்படவில்லை, மாறவில்லை. எப்படி வரி வருமானம் கூடிச்சு?
எண்பது கோடி பேருக்கு ரேஷன் கடைகள் மூலமா உணவு போகுது.
அது இது என்ன புதுசாக சொல்லிட்டு இருக்காங்க. நான் அதான் தோழர், நீங்கள் நான் அது ஆ அந்த கூத்துக்கு நான் போவோம் அடுத்தாப்புல.
இருபத்தஞ்சு கோடி பேர் வறுமையிலிருந்து வெளியே வந்திருக்கிறாங்க.
அப்போ நீங்கள் வந்து பெரும் செல்வந்தர்களுக்கு அள்ளி அள்ளி கொடுத்துட்றீங்க, கடனை கொடுக்குறீங்க, வராட்டா கேட்க மாட்டேங்கிறீங்க. சிறு விவசாயிய ஸ்டேஷனில் கொண்டு போய் அடிக்கிறீங்க. உழைப்பாளி மக்கள் உழைத்து இயற்கையின் வளங்களை பயன்படுத்தி மானுடத்தின் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி உபயோகப் பொருட்களை உண்டாக்குறாங்க. ஆனால் நீங்கள் என்ன சொல்கிறீங்க? Corporates create wealth. ரெண்டு பேரும் பிரதமரும் நிதியமைச்சரும் முழக்கமிடுறாங்க கார்பரேட்ஸ். நான் கேட்டேன், கொரோனா பீரியடில் ஃபேக்ட்ரி மூடி இருந்துச்சு, அப்போ என்ன வெல்த் கிரியேட் ஆச்சு? இப்போ கூட பார்த்தீங்களா, வெள்ளம் வந்துச்சு, தமிழ்நாடு உதவி கேட்டுச்சு, எப்படி டீல் பண்ணாங்க? சொல்கிறீங்க எல்லாம் வேலை நிறைய கொடுத்துட்டோம், வேலை கிடச்சிருச்சு எல்லாருக்கும் அப்படின்னு. வேலை எல்லாருக்கும் கிடச்சிருச்சுன்னா உத்தரப்பிரதேசத்தில் ஒரு போலீஸ் கான்ஸ்டபிள் வேலைக்கு ஒரு நானூறு பிஹெச்டிக்காரன் ஏன் அப்ளை பண்ணுறான்
ஆனா இந்த வளர்ச்சி திட்டங்களை எல்லாம் பார்த்து மீண்டும் மக்கள் வந்து எங்களுக்கு தான் வாக்களிப்பாங்கன்னு சொல்றாங்கல்ல.
அப்படின்னா அப்படி தான் சொல்லுவாங்க. நாங்கள் தோக்க போகிறோம்னு சொல்லுவாங்க. எங்க நாங்கள் தான் வரப்போகிறோம், வந்தப்பறம் நாங்கள் புதுசாக பட்ஜெட் கொடுப்போம், அது வரைக்கும் இதை வச்சுக்கோங்க கொஞ்சம் நாளைக்கு.
இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல புதிய இந்தியா அமைஞ்சிரும்னு சொல்றாங்களே.
பயமாக இருக்கு. இவங்க புதிய இந்தியானா எல்லாரும் ஜெய் ஸ்ரீராம் சொல்லுவோமா? இந்த பட்ஜெட்டில் தான் ஜெய் ஸ்ரீராம் ஒன்றும் வரல, பட்ஜெட்டில் ஜெய் மோடி நிறைய வந்திருக்கு. அதனால
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் பொருளாதார நிபுணர் திரு venkatesh athreya அவர்கள். வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான இடைக்கால பட்ஜெட் பெரிய எதிர்பார்ப்புகள் இருந்ததா சொல்றாங்க. ஏன்னா தேர்தல் நெருங்குற சமயம், நாடாளுமன்ற தேர்தல் நெருங்குது, பல எதிர்பார்ப்புகளுக்கும் பல செக்டார்ல இருக்கிறவங்களுக்கும் இருந்தது. ஆனால் பெரிய அளவில் ஆச்சரியப்படுற அளவுக்கு எதுவும் இல்லை அப்படின்ற மாதிரி பேசப்படுது. நீங்க எப்படி பாக்குறீங்க இந்த பட்ஜெட்டை?
இல்லை, அதாவது பொதுவாக ஜனங்க எதிர்பார்த்தாங்களான்னு தெரியல. ஜனங்க இந்த வரைக்கும் ஒரு பத்தாண்டு காலம் இவங்களுடைய ஆட்சி அனுபவிச்சிட்டாங்க, அது ரொம்ப எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. நம்ம ஊடகங்கள்ல அப்படி போதான் அதை தூக்கி விடுவோம்.
ஆனால் பிஸ்னஸ் செக்டரில் கொஞ்சம் எதிர்பார்ப்பு இருந்திருக்கலாம், உழைக்கும் மக்கள் மத்தியில் அந்த சம்பளம் வரி கட்டுறவங்கள்ட்ட இருந்திருக்கலாம். ஆனால் இது தொடர்ந்து பத்தா இன்றைய பட்ஜெட் மட்டுமல்ல, பத்தாண்டு காலமாக இந்த ஒன்றிய அரசு தாக்கல் செய்துள்ள வரவு செலவு அறிக்கைகள் அனைத்துமே அடிப்படையில் ஒரு தன்மை கொண்டிருக்கிறது. அதாவது பெரும் செல்வந்தர்களுக்கான நேர்முக வரிகளை தொடர்ந்து சலுகை அளித்து அவர்களுக்கு அதை சௌகரியமாக்குவது, சாதாரண மக்கள் மீது, உழைக்கும் மக்கள் மீது, விவசாயிகள் மீது, வியாபாரிகள் மீது, சிறு குறு தொழில் முனைவோர்கள் மீது ஒரு பன்முறை தாக்குதலை தொடர்கிறது பட்ஜெட்டில், பட்ஜெட்டுக்கு அப்பாற்பட்டு. உதாரணத்துக்கு செல்லா காசு பணமதிப்பிழப்பு நடவடிக்கை, இது பெரும்பாலும் முறைசாரா துறையில் இருந்திருக்கக்கூடிய சிறு குறு தொழில் முனைவோரையும் வணிகர்களையும் சிறு குறு விவசாயிகளையும் கடுமையாக பாதித்தது. அதைத் தொடர்ந்து ஆறு மாதத்துக்குள்ளார புதிய ஜிஎஸ்டி, மிக மோசமாக டிசைன் செய்யப்பட்ட ஜிஎஸ்டி, அது தேச உற்பத்தி மதிப்பினுடைய சரிவுக்கு காரணமாக இருந்துச்சு. அதுவும் மீண்டும் பார்த்தீங்கன்னா ஒன்றரை கோடி ரூபா ஆண்டு வருமானம் இருந்தால் தான் நீங்கள் வந்து எக்ஸைஸ் டியூட்டிக்குள்ளே வருவீங்கன்னு சொன்னார். மாற்றி இருபது லட்சம் ரூபா டேர்ன் ஓவர் இருந்தால் நீங்கள் வந்து ஜிஎஸ்டிக்குள்ளே வந்துடுவீங்க அப்படின்னு சொன்னது. சிறு குறு வணிகர்கள், சிறு குறு தொழில் முனைவோர்கள் இவர்களை வரி வலைக்குள் கொண்டு வருகின்ற ஏற்பாடு தான், அவர்களை துன்புறுத்தலுக்கு உள்ளாக்கின்ற ஏற்பாடு தான். இதுவும் நிகழ்ந்தது. இப்போ இந்த இரண்டுமே வந்து ஆரம்பத்தில் ரொம்ப புலம்பினாங்க, ஜிஎஸ்டியில் வருவா வரலையே வரலையே. இப்போ கொண்டாடுறாங்க, ஒரு மாதத்துக்கு ஒன்றரை லட்சம் கோடி ரூபா வருது. அதாவது சாதாரண மக்களை, உழைக்கும் மக்களை, சுய உழைப்பாளிகளை கசங்கி பிழித்து பெறுகின்ற வருமானத்தை கொண்டாடுகின்ற காட்சி எனக்கு வேதனை கொடுக்குது.
தனிநபர் வருமானம் ஐம்பது சதவீதம் அளவுக்கு உயர்ந்திருக்குன்னு சொல்றாங்கல்ல.
அதாவது தனிநபர் வருமானம் அவங்க சொல்கிறது உங்கள் ஒருத்தருக்கும் ஐம்பது பர்சன்ட் உயரல, அவங்க பெர் கேபிட்டா இன்கம்னு கணக்கு போடுறாங்க. அந்த கணக்கில் ஏராளமான குளறுபடிகள் இருக்குது. உதாரணத்துக்கு வளர்ச்சி விகிதங்களே எடுத்துங்களேன். இந்த இந்த ஆண்டு அவங்க என்ன சொல்கிறாங்க, பணவீக்கம் ஒரு ஒன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் தான் இருக்குது. எங்கே இந்த கணக்கு பிடிச்சாங்கன்னு தெரியல. ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா அப்படி சொல்லலை. ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா தொடர்ந்து ரேட்டு ஹையாக தான் இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் கணக்கு போட்டு ஏழு பர்சன்ட் க்ரோத்துன்னு அறிவிக்கிறாங்க. ஏழு பர்சன்ட் க்ரோத்லாம் கிடையாது. இது வந்து ஒரு அரசினுடைய பொய்யான தகவல். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து இன்று வரைக்கும் பார்த்தோம்னா, அந்த ஐந்து ஆண்டுகள் பார்த்தோம்னு சொன்னால், பத்தொன்பது இருபதுல பெரும் மந்த நிலை, ஒரு நாலு பர்சன்ட் கீழே மூணு சொச்சத்துக்கு போயிடுது க்ரோத் ரேட்டு. அப்புறம் இருபது இருபத்தொன்று தொற்று ஆண்டு, பெருந்தொற்று ஆண்டு, அப்போ மைனஸ் செவன் பர்சன்ட் சரிவு இருந்துச்சு. அதுலேருந்து மீட்சி தான் இருபத்தொன்று இருபத்தி ரெண்டும் கொஞ்சம் கொஞ்சம், அப்புறம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு கூடுதலாக இப்போ முழுமை மீட்சி ஆண்டு இருபத்தி நாலு வருது. இந்த மீட்சி என்பதும் கூட உற்பத்தி அளவை பொறுத்து தான், உற்பத்தி மதிப்பை சார்ந்து தான். இது வந்து வேலை கிடைக்குதா, ஜனங்க நல்லா வாழ்கிறாங்களா, இதெல்லாம் இந்த கணக்கில் வராது. அப்படி மீட்சிக்கு பிறகும் கூட இன்றைக்கு அரசு மிகையாக மதிப்பிட்டுள்ள ஜிடிபியை கணக்கில் கொண்டால் கூட ரெண்டாயிரத்தி பத்தொன்பது டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஐந்து ஆண்டுகளில் இந்த வளர்ச்சி என்பது ஒரு ஆறு சதமானம் கூட இருக்காது. ஒரு ஆண்டுக்கு ஒரு ஒரு சதமானம் ஒன்றரை சதமானம் தான் இருக்கும். ஆனால் பத்திரிகைகளில் ஊடகங்களில் ஊடகங்களும் ஒரு ரொம்ப விசுவாசமாக இருக்காங்க ஒன்றிய அரசாங்கத்துக்கு. அவன் சொல்கிற பிரச்சாரத்தை பூரா செய்தியாக போட்டுறாங்க. ஃபேக்ட் என்னன்னு சொன்னால் ஒரு மந்தமான க்ரோத் ப்ராசஸில் நம்ம இருக்கிறோம். கடுமையான வீழ்ச்சி, பெருந்தொற்று அவங்க நீங்கள் குத்தம் சொல்ல முடியாது. பெருந்தொற்று அவங்க ஹேண்டில் பண்ண வித படுமோசம், அது தனி, அதுக்குள்ள நான் இப்போ போகல. இப்போ நிலைமை என்ன, சம சமகால நிலைமை என்னன்னு சொன்னால் இந்த பட்ஜெட்டை பொறுத்தவரையில் இந்த பட்ஜெட்டை மட்டும் எடுத்துக்குவோம், இப்போ பழசெல்லாம் கூட விட்டுருவோம். ஏன்னா நான் செல்லா காசு ஜிஎஸ்டி சொல்லிட்டேன். இந்த பட்ஜெட்டில் மட்டுமே பார்த்தீங்கன்னா சென்ற ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு முடிந்து நடந்து முடிந்து நடந்து முடிந்து கொண்டிருக்கின்ற நிதியாண்டு இல்லை என்ன நிலைமை, கிட்டத்தட்ட உர மானியத்தில் ஒரு ஆயிரத்தி சொச்சம் கோடி ரூபா வெட்டியிருக்கிறாங்க, உணவு மானியத்தில் வெட்டியிருக்கிறாங்க. அதே மாதிரி எம்என் ரேகாக்கான ஒதுக்கீடை குறைச்சிருக்கிறாங்க. அது ஒரு பட்ஜெட் சென்ற ஆண்டு பட்ஜெட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு ஒப்பிட்டு பார்க்கும்போது ஆறாயிரம் கோடி ரூபா குறையுது. இதெல்லாம் குறைச்சதன் விளைவாக அரசு வந்து செலவுகளை கட்டுப்படுத்தி இருக்கு. ஒரு பக்கம் வருமானம் உயர்ந்திருக்குங்கிறது உண்மைதான், அதுவும் கார்பரேட் வரி வருமானத்துலேருந்து வசூல் கூடியிருக்கு. அது எதை காட்டுது? மொத்த வருமானத்தில் கூடுதலான பகுதி அவங்களுக்கு போயிருக்குன்னு காட்டுது. ஏன்னா வரி விகிதத்தை உயர்த்தலை, நல்லா கவனிங்க, வரி விகிதம் உயர்த்தப்படவில்லை, மாறவில்லை. எப்படி வரி வருமானம் கூடிச்சு அப்படின்னா மொத்த வருமானத்தையும் கூடுதல் பகுதி அந்த பகுதிக்கு போயிருக்கு, ஆகவே வரி வருமானம் கூடியிருக்கு இல்லைங்கிறதான் பாயிண்ட்.
சாமானியர்களுக்கு எதுவும் இல்லைன்றீங்க. இல்ல,
சாமானியர்களுக்கு வரி வரி
எண்பது கோடி பேருக்கு ரேஷன் கடைகள் மூலமா உணவு போகுது.
அது இது என்ன புதுசாக சொல்லிட்டு இருக்காங்க. நான் அதான் தோழர், நீங்கள் நான் அது ஆ அந்த கூத்துக்கு நம்ம போவோம் அடுத்தாப்புல.
இருபத்தஞ்சு கோடி பேர் வறுமையிலிருந்து வெளியே வந்திருக்கிறாங்க.
இந்த எண்பது கோடிக்கு இதுங்கிறது வந்து நேஷ்னல் ஃபுட் செக்யூரிட்டி ஆக்ட், தேசிய உணவு பாதுகாப்பு உரிமை சட்டம் இவங்க ஆட்சிக்கு வரதுக்கு முன்னாடியே நிறைவேற்றப்பட்டது. அதில் பல்வேறு குளறுபடிகள் பண்ணவங்க இவங்க. ஆனால் அதை மீறி அது நிறைவேற்றிடுச்சு. அப்புறம் வந்தவர்கள் தடுக்கிறதுக்கு எல்லாமே பண்ணி பார்த்தாங்க. இப்போ வந்து பெருந்தொற்றை ஒட்டி வந்த சிக்கலில் வேறு வழி இல்லாமல் அவங்க வந்து தொடர்றாங்க அந்த ஸ்கீம். அது கூட ஆஃப் பண்ணுவோம் நாங்கள், முடிச்சிடுவோம் நாங்கள், அப்புறம் லாஸ்ட் மினிட்ல கண்டினியூ பண்ணுவோம். பார்த்துருப்பாங்க, ஒரு பல்ஸை ஃபீல் பண்ணியிருப்பாங்க. ஆனால் அடுத்து சொன்னீங்க பாருங்கள், நித்தி ஆயோகனுடைய multi dimensional poverty index base பண்ணி இந்த நாட்டை இருபத்தஞ்சு கோடி பேரை பா பாவர்ட்டிலேருந்து லிஃப்ட் பண்ணிட்டோம். எங்கே லிஃப்ட் பண்ணி எங்கே கூட்டிகிட்டு போகிறாங்கன்னு எனக்கு தெரியல. ஏன்னா அந்த நித்தி ஆயோகனுடைய இண்டெக்ஸ் இருக்கக்கூடிய எதுவுமே நேரடியாக நுகர்வு பற்றியோ வருமானம் பற்றியோ அல்ல. வந்து இந்த ஊரில் தண்ணி இருக்கா, உங்கள் வீட்டுக்கு தண்ணி கிடைக்குதா, உங்களுக்கு வந்து மின்சாரம் இருக்கா, இந்த மாதிரி என்எஃப்ஹெச்எஸ் படி உங்களுடைய ஊட்டச்சத்துமை எவ்வளவு, அது ஒட்டுமொத்தமாக குறைஞ்சிருக்கு நாட்டில். யாரு குறைஞ்சது நமக்கு தெரியாது, ஒட்டுமொத்தமாக குறைஞ்சிருக்கு. அப்போது இப்படி வறுமைக்கு நேரடி தொடர்பு இல்லாத பல்வேறு குறியீடுகளை பயன்படுத்தி அந்த குறியீடுகளை வெவ்வேறு வெயிட் கொடுத்து கூட்டலை, நேராக க்ரூட் அன்வெயிட்டடாக கூட்டி சராசரி போட்டு ஆகவே வந்து இவ்வளோ கோடி பேர் வறுமை கோட்டுக்கு மேலே வைப்பாங்கன்னு சொல்கிறதெல்லாம் வந்து ஒரு சின்ன பிள்ளைகிட்ட சொல்லலாம், ஆனால் ப பொருளாதாரங்கள்ட்ட சொல்ல முடியாது. ஆனால் துரதிருஷ்டவசமாக இந்த நாட்டில் வந்து பல பொருளாதாரங்கள் அரசாங்கத்துக்கு கைதட்டுறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க. ஃபேக்ட் என்னன்னு சொன்னால் இருபத்தஞ்சு கோடி பேர்லாம் வறுமை கோட்டுகளெல்லாம் மேலே வரல. இன்ஃபேக்ட் வறுமை கோட்டை பற்றி இந்த நாட்டில் ஒரு வரையறை இருக்குது. என்ன வரையறை? நாளொன்றுக்கு நகர்ப்புறமாக ரெண்டாயிரத்தி நூறு, கிராமம்னா ரெண்டாயிரத்தி நானூறு கிலோ கேலரிஸ், இந்த அளவுக்கு உணவு உண்ண முடியணும், அதுக்கான செலவு மேற்கொள்கிற அளவுக்கு வருமானமோ செலவு தொகையோ இருக்கணும். அந்த பேசிஸில் தான் வந்து வறுமை கோட்டை வரையறுத்தாங்க. இப்போ அதை ஃபாலோ பண்ணுறதில்ல. ஆனால் அதை ஃபாலோ ஃபாலோ பண்ணாங்கன்னா இன்னும் கணிசமான மக்கள் வறுமை கோட்டுக்கள் இருக்காங்கன்னு தெரியும். நீங்கள் இது ஒன்றும் அவனும் விரிவாக சொல்ல வேண்டியதில்லை. ஹங்கர் இண்டெக்ஸில் எங்கே இருக்கிறீங்க? பசி பற்றிய குறியீட்டில் நீங்கள் நூற்றி பதினஞ்சோ இருக்கீங்களா நூற்றி முப்பது நாடுகளில். அது எப்படி இங்கே பிரமாதமாக எல்லாரையும் வறுமையிலேருந்து ஏற்றிட்டோம்னா அப்புறம் ஏன் அங்கே இருக்கணும் நீங்கள்? அதெல்லாம் இது முழுக்க முழுக்க பொய்யும் புரட்டும்.
ஒன்றிய அரசின் ஏதாவது ஒரு திட்டத்தால மக்கள் வந்து பயன்பெற்றிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க.
பயன்பெற்றிருக்கலாம், பயன்பெற்றிருக்கலாம், வந்து பாதிக்கப்பட்டிருக்கலாம்.
இப்ப பிரதமரின் வீடு கட்டும் திட்டம், இந்த கேஸ் இணைப்பு உஜ்வாலா திட்டம்,
அதுதாங்க அது கரெக்டு. நீங்கள் பே கேஸ் திட்டத்தில் என்ன பண்ணீங்க? கேஸ் கொடுத்து ஸ்டவ் கொடுத்தீங்க, சிலிண்டர் கொடுத்தீங்களா? சிலிண்டர் விலை என்ன இருக்குது இந்த பீரியடில்? எவ்வளோ உயர்த்தப்பட்டிருக்கு?
இல்ல அதுக்கும் மானியம் இருக்குல்ல.
இல்லை இல்லை, மானியத்துக்கு பிறகு எவ்வளோ இருக்குது? கணிசமாக உயர்ந்திருக்குது. நீங்கள் மானியம் கொடுத்துருக்கலாம், ஒரு ஆயிரம் ரூபா உயர்த்திட்டு இரநூறுவா மானியம் கொடுக்கலாம். அதாவது இது அப்படி கொடுத்துருக்கீங்கன்னு வச்சுங்களேன், இது வந்து ஒரு ஒட்டுமொத்தமான வளர்ச்சிக்கான ஒரு குறியீடாது. நீங்கள் வந்து அடிப்படை பிரச்சனைகளான வேலையின்மை, விலைவாசி உயர்வு இரண்டையும் உங்களால் தொடவே முடியல. சொல்கிறீங்க எல்லாம் வேலை நிறைய கொடுத்துட்டோம், வேலை கிடச்சிருச்சு எல்லாருக்கும் அப்படின்னு. வேலை எல்லாருக்கும் கிடச்சிருச்சுன்னா உத்தரப்பிரதேசத்தில் ஒரு போலீஸ் கான்ஸ்டபிள் வேலைக்கு ஒரு நானூறு பிஹெச்டிக்காரன் ஏன் அப்ளை பண்ணுறான்? கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். கொஞ்சம் அதாவது இப்படிலாம் யோசிப்பாங்கன்னு மக்கள்கிட்ட நம்ம வந்து நம்பிக்கை, அவங்க யோசிக்க மாட்டாங்க, நம்பிக்கையாக இருக்கிறாங்க. ஆனால் மக்கள் யோசிச்சாங்கன்னா தெளிவாக தெரியும். ஆகவே வேலையின்மை, விலைவாசி உயர்வு ஆகிய அடிப்படை பிரச்சனைகளை பற்றி பத்தாண்டு காலமாக இந்த அரசு ஒன்றும் திறமையாக செயல்படலை. ரெண்டாவது, இது உண்மையிலேயே அவங்களோட செல்லா காசு, ஜிஎஸ்டி அமலாக்கம் தொடர்ந்து மாநிலங்களை வஞ்சித்து வருவது. மாநில மத்திய வரிப்பருகிய ப பங்கீட்டில் மாநிலங்களுக்கு போக வேண்டிய வருமானத்தில் திட்டங்களை செயல்படுத்துவதற்கு மாநிலங்களுக்கு அதிகாரம் கொடுப்பதில், மாநில பட்டியலுக்குள்ளே நுழைந்து அதிகாரங்களை பிடுங்குவதில் ஒரு மோசமான எடுத்துக்காட்டாக இந்த ஒன்றிய அரசாங்கம் இருக்கிறது. அதுதான் நான் சொல்ல விரும்புகிறேன்.
மாநிலங்களுக்கான வட்டி இல்லா கடன் அறிவிச்சிருக்காங்க சார்.
அதாவது இந்த ஐம்பது ஆண்டுக்கு இவ்வளோ ஒரு one point one lakh crores கொடுக்குறோன்னு எல்லா மாநிலங்களும் சேர்ந்து, ஏதோ தமிழ்நாடுக்கு ஒன்றரை லட்சம் கோடி ரூபா கொடுக்குறாங்கன்னு நினச்சின்றாதீங்க. ஒரு எல்லா மாநிலங்களும் சேர்ந்து அந்த கணக்கு சொல்கிறாங்க. அது ஒன்றும் பெரிய சாதனையே இல்லை. இதை இதை அப்படி தூக்கி காட்டுறாங்க அவங்க.
கேரளா அரசு தெளிவாக பதில் சொல்லியிருக்குது. இதெல்லாம் என்ன அர்த்தம், what is மீனிங்னா, நீங்கள் வந்து இன்ட்ரெஸ்ட் ஃப்ரீன்னு சொன்னாலும் கூட எதில் இருந்து கழிக்கிறீங்க? இதோ உங்களுடைய எக்ஸ்பெண்டிச்சராக காட்டுறீங்க, மொத்த கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் பண்ணிட்டோம் அப்படின்னு காட்டுறீங்க. பட் இன்ஃபேக்ட் இதில் பெரும்பகுதி எப்படி எக்ஸிக்யூட் ஆகுதுங்கிற ஒரு பக்கம் இருக்குது, அமலாக்கத்துக்கு அதில் வந்து மத்திய அரசினுடைய கண்டிஷன்ஸ்லாம் இருக்குது. இது வந்து ஒரு கடன், ஏதோ நன்கொடையாக கொடுத்த மாதிரி மாநிலங்களுக்கு வருமானத்தை கொடுத்த மாதிரிலாம் சித்தரிக்கக்கூடாது. சொல்லப்போனால் மத்திய மாநில நிதி உறவுகளில் அடிப்படை மாற்றம் காண வேண்டும். இப்போ கூட பார்த்தீங்களா, வெள்ளம் வந்துச்சு, தமிழ்நாடு உதவி கேட்டுச்சு, எப்படி டீல் பண்ணாங்க, எப்படி டீல் பண்ணாங்கன்னு உங்களுக்கு ஞாபகம் இருக்குல்ல? அப்படி ஒரு துயரத்தை நாடு சந்திச்சுட்டு இருக்குது. அதனால இது ஒரு மாநிலங்களுக்கு விரோதமான ஒன்றிய அரசு.
நாட்டின் உள்கட்டமைப்புக்கு நிதி ஒதுக்கீடு கிட்டத்தட்ட ஒரு பதினோரு லட்சம் கோடி சொல்லியிருக்காங்க இல்லையா?
ரைட்டு.
இப்போ அதான்
அதாவது இந்த அப்சல்யூட் நம்பராக சொல்கிறது என்ன ப்ராப்ளம் வருதுன்னா, பத்தாண்டு காலம், அப்போ அஞ்சு லட்சம் வந்து இப்போ பதினெட்டு லட்சம் கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லலாம், சொல்கிறீங்க வச்சுங்களேன். பத்தாண்டு காலம் இருக்குல்ல, அப்போ ஒரு ஆண்டுக்கு என்ன ரேட்டு, அதை எப்படி பார்க்கணும்? அப்சல்யூட் நம்பராக பார்க்க முடியாது. தேச உற்பத்தி மதிப்பு என்ன சதவிகிதம் அன்னைக்கு, இன்னைக்கு என்ன சதவிகிதம், அப்படி பார்த்தீங்கன்னா மாற்றமே இருக்காது. அதாவது இதெல்லாம் இந்த இந்த புள்ளி விவரங்களை ஒரு மக்களுக்கு புரியாதுங்கிற நம்பிக்கையில் வார்த்தை ஜாலங்களை வைத்து இன்னும் வியாபாரம் செய்கின்ற வேலை தான் இது. உண்மையிலேயே வந்து எஸ், அவங்க வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கட்டியிருக்காங்கன்னு உண்மைதான். அவங்க எப்போ வந்தாலும் ரோடு போடுவாங்க, அது நல்ல மார்ஜின் இருக்குல்ல, அது ஒரு பங்கு கூட ஒரு இன்சென்டிவாக இருக்கலாம். பட் நான் அதுக்குள்ளே போகல. பட் ஏன்னா அதுக்கு ஒருத்தர் கட்காரி இருப்பார், இதுக்கு இன்னொரு ஆள் இருப்பார். பட் இதோ ஒன்று புரிஞ்சுக்கணும் நம்ம. அதாவது பொதுவாக அறிவியலும் தொழில்நுட்பமும் உலகம் பூரா வளர்ந்துட்டு இருக்குது. ஆனால் புதிய புதிய தொழில்நுட்ப நன்மைகள் நமக்கு கிடைக்குது. அது ஏழைக்கும் கிடைக்குது, பணக்காரன் கிடைக்குது, சிலர் தான். அப்போ அரசினுடைய கொள்கையையும் மீறி அறிவியல் தொழில்நுட்ப வளர்ச்சி மக்களுடைய வாழ்க்கையை சற்று மேம்படுத்துது. இப்போ நீங்கள் ஒரு மின்சாரம் இருக்குது, செல்ஃபோன் இருக்குது, இதுக்கும் மோடி அரசாங்கத்துக்கு என்ன சம்பந்தம்? அப்போ இது இப்படிப்பட்ட பொதுவான தொழில்நுட்ப முன்னேற்றங்களில் ஒரு வாழ்க்கையில் ஒரு சில புதிய வாய்ப்புகளை மக்கள் பெறுறாங்க. ஆனால் அரசு முனைவெடுத்து முயற்சி செய்து திட்டமிட்டு ஏழை எளிய மக்களுக்கு நன்மை புரியறதுக்கு எதுவும் இல்லை. அவங்க இன்ஃபேக்ட் அந்த பட்ஜெட் ஸ்பீச்சில் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் இந்த சாதியெலாம் பார்க்குறதில்ல, நாங்கள் வறுமை அப்படின்னு ஒரு அஞ்சு சொல்கிறாங்க, பெண்கள் அப்படி இப்படிலாம் சொல்கிறாங்க, அவங்க தலித்துகள்னு சொல்கிறது இல்லை. அப்படின்னா எல்லாருக்கும் எல்லாம் போகணுமா? ஏன் எல்லாருக்கும் எல்லாம் போகணும்? இருக்கிறவனுக்கு ஏன் போகணும்?
எல்லாருக்கும் எல்லாம் பண்ணால் அப்புறம் அரசாங்கம் எப்படி நடத்த முடியும்? நீங்கள் வந்து செல்வந்தர்கள் ஏராளமாக பணம் வச்சுருக்கிறாங்க. இந்த நாட்டு ஒரு நாட்டில் தான் இவ்வளவு ஏற்றத்தாழ்வுகள் மத்தியில் சொத்து வரி கிடையாது, அருண் ஜேட்லி புண்ணியம், வாரிசு வரி கிடையாது, புரியுதா? அப்போது இருக்கிற கார்ப்பரேட் இன்கம் டேக்ஸ் ரேட்டையும் நிர்மலா சீதாராமன் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயே முப்பதுலேருந்து இருபத்தி ரெண்டு ஆக்கிட்டாங்க. புதிய மேனுஃபேக்சரிங் என்டர்பிரைஸுக்கு பதினஞ்சு பர்சன்ட் ஆக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, இந்த இடைப்பட்ட காலத்தில் பெரும் கம்பெனிகள் கடன் வாங்கி பொதுத்துறை வங்கிகளிடமிருந்து கடன் வாங்கி கொடுக்க முடியலன்னு ஒன்று பரவாயில்ல, கொடுக்காட்டி பரவாயில்ல என்ற வகையில் ஒரு பதினஞ்சு பதினாறு லட்சம் கோடி ரூபா அவங்களுக்கு வந்து ரைட் ஆஃப் பண்ணியிருக்கிறாங்க. கேட்டால் நாங்கள் ரைட் ஆஃபே பண்ணலையே, நாங்கள் வந்து வாராக்கடனில் போட்டு வச்சுருக்கிறோம், ஆனால் இப்போ பேலன்ஸ் ஷீட்டை கரெக்ட் பண்ணுறதுக்கு அதெல்லாம் வராதுன்னு முடிவு பண்ணியிருக்கிறோம், பட் நாங்கள் தொடர்ந்து வசூல் பண்ண முயற்சி பண்ணுவோம்னு ஒரு கதையாடல். அதே மாதிரி இந்த பேங்க்ரப்சி கோட் இருக்குது பாருங்கள், அதில் நாங்கள் வசூல் பண்ணிட்டோம் ஆஹா ஓஹோன்னு அவர் எழுதியிருக்காரு. ஜனவரி பத்தாம் தேதி இந்த சீஃப் எக்கனாமிக் அட்வைசர் எழுதியிருக்கிறாரு அனந்த நாகேஸ்வரன். உண்மை என்ன, இந்த ஐபிசி மூலமாக வரவேண்டிய தொகையில் டுவெண்ட்டி பர்சன்ட் கூட வரல என்பதுதான் ஃபேக்ட். அப்போ நீங்கள் வந்து பெரும் செல்வந்தர்களுக்கு அள்ளி அள்ளி கொடுத்துட்றீங்க, கடனை கொடுக்குறீங்க, வராட்டா கேட்க மாட்டேங்கிறீங்க, சிறு விவசாயிய ஸ்டேஷனில் கொண்டு போய் அடிக்கிறீங்க. இதுதான் உங்கள் ஆட்சியினுடைய வர்க்கத்தன்மை. இது எப்படி கடந்து போக முடியும்?
இல்ல, ஒரு வளர்ச்சி பாதையை நோக்கி போறதுக்கு தான் இப்ப அந்த ஒரு கோடி வீடுகளில் சூரிய மின்சாரம் உற்பத்தி பண்றது, விவசாயிகளுக்கு வந்து முந்நூறு யூனிட் மின்சாரம் கொடுக்கறது,
இது ஒரு வாக்குறுதி, அது ரைட்டு, நடக்கட்டும், தப்பே இல்லை. அதாவது என்னென்ன சலுகைகளை அரசிடமிருந்து போராடி பெற முடியுமோ அதை நாம் பெற வேண்டும். ஆனால் இதோ அரசின் கொடையாக பார்ப்பது நியாயமில்லை. ஏன்னா விஷயம் என்ன, இந்த நாட்டின் செல்வங்களை யாரும் உற்பத்தி பண்ணுறாங்க? அரசாங்கமா அல்லது டாடா பிர்லாவா அல்லது அதானி அம்பானியா?
உழைப்பாளிகள் தான்.
உழைப்பாளி மக்கள் உழைத்து இயற்கையின் வளங்களை பயன்படுத்தி மானுடத்தின் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி புதிய பொருட்களை உண்டாக்குறாங்க. ஆனால் நீங்கள் என்ன சொல்கிறீங்க? Corporates create wealth. ரெண்டு பேரும் பிரதமரும் நிதியமைச்சரும் முழக்கமிடுறாங்க கார்பரேட்ஸ். நான் கேட்டேன், கொரோனா பீரியடில் ஃபேக்ட்ரி மூடி இருந்துச்சு, அப்போ என்ன வெல்த் கிரியேட் ஆச்சு? தொழிலாளி வேலை செய்யாட்டா வெல்த், நீங்கள் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸே வருதுன்னு வச்சுக்கோங்க, ஏஐ வருதுன்னு வச்சுக்கோங்க, யாராவது ஒருத்தர் வேலை செய்யாட்டா அது ரிசல்ட் கொடுக்குமா? அப்போது இந்த உழைப்பாளி மக்களை நியாயமாக நடத்துவதற்கு பதிலாக ஏதோ அவங்கள வஞ்சித்து விட்டு பிறகு ஃப்ரீ பீஸ் எடுத்துக்கோன்னு ஒரு கேவலமான வார்த்தை. இந்த ஃப்ரீ பீஸ்ங்கிற இலவசங்கிற வார்த்தை இருக்கே, உழைக்கும் மக்களை அவமதிக்கின்ற வார்த்தை அது. உழைத்தவர்களுக்கு கல்வியும் ஆரோக்கியமும் உறைவிடமும் உரிமைகளாக இருக்க வேண்டும், சலுகைகளாக இருக்க முடியாது. அப்போ இது ஒரு பெரிய இதில் ஒரு பெரிய கதையாடல் இருக்குது. ஏன்னா நீங்கள் பெரிய பெரிய கம்பெனிகளுக்கு வரி சலுகை கொடுக்கும்போது என்ன சொல்கிறீங்க? அவங்க முதலீடு செய்வாங்க, இவ்வளோ பேருக்கு வேலை கிடைக்கும். இப்போ கூட நடந்துச்சு இல்லை, குளோபல் நியூஸ் மீட் தமிழ்நாடு நடந்துச்சு சென்னையில்.
ஆமா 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 ஆமா.
ஏழு லட்சம் கோடி ரூபா புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் போட்டாங்க. அவங்களே என்ன சொன்னாங்க, இருபத்தெட்டு லட்சம் பேருக்கு வேலை எடுக்கணும்னாங்க. அப்போ ஒரு கோடி ரூபா முதலீடு பண்ணால் நாலு பேருக்கு வேலை. எப்போ அல்ல கொஞ்சம் எப்போ குளிக்க போறீங்க அப்படின்னா இது வேண்டாங்கிறதில்ல, இது இருக்கட்டும். ஆனால் வேலையின்மையை நேரடியாக எதிர்கொள்வதற்கு அரசுகளின் கொள்கைகளில் ஒரு மாற்றம் காண வேண்டும். அதில் ஒன்றிய அரசுக்கு தான் வலுவாக இருக்கு, அவன் நிறைய வருமானம் இருக்கு அவனுக்கு. மாநில அரசுகள் ரொம்ப ஸ்குவீஸ் ஆகிருக்கிறாங்க. இவங்க ரொம்ப மாநில அரசுகள் இன்னும் ஸ்குவீஸ் பண்ணியிருக்கிறாங்க. அப்போ மாநில அரசுகளுக்கு சாதகமாக வருமான பகிர்வு இருக்கணும். ஒன்று, ஒன்றிய அரசுடைய வரி வருமான பகிர்வு மாநிலங்களுக்கு சாதகம் மாற்றப்பட வேண்டும். ரெண்டாவது, செல்வந்தர்கள் மீது வரிகள் போடப்பட்டு ஏழை எளிய மக்களுக்கு நன்மைகள் செய்யப்பட வேண்டும். அவங்க உழைக்கிறாங்க, சும்மா தர்மத்துக்கு அவங்க கேட்கல, சும்மா உட்காந்துன்னு கேட்கல. ஆனால் இது ஒரு ஒரு நியாயமற்ற சமூகம் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இந்த ஒன்றிய அரசாங்கம் அதை கொண்டாடுகிறது, நான் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை.
இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல புதிய இந்தியா அமைஞ்சிரும்னு சொல்றாங்களே.
பயமா இருக்கு. இவங்க புதிய இந்தியானா எல்லாரும் ஜெய் ஸ்ரீராம் சொல்லுவோமா அப்படின்னா எனக்கு கூட பயமா இருக்கு. நீங்கள் வந்து இந்த பட்ஜெட்டில் தான் ஜெய் ஸ்ரீராம் ஒன்றும் வரல, பட்ஜெட்டில் ஜெய் மோடி நிறைய வந்திருக்கு. அதனால ரெண்டா அவங்க என்ன சொல்கிறாங்க, டெவலப்டு இந்தியா அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அதுக்கு ஒரு வரையறை இருக்குது. ஒரு மிடில் இன்கம் கண்ட்ரி லெவலில் இருக்கணும் அப்படிலாம் இருக்குது. இப்போ இருக்கிற நீங்கள் இப்போ இந்த ட்ரில்லியன் டாலர் விஷயம் பேசுங்க, அஞ்சு ட்ரில்லியன் டாலர் நாங்கள்ல, எப்போ வரும் நாங்கள், எப்போ வந்திருக்கணும் நாங்கள், எப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சமாக ஒத்தி போட்டு அடுத்த கொண்டு போயிருக்காங்க. அதேமாதிரி விவசாயிகளின் வருமானத்தை ரெட்டி பார்க்குறோம் நாங்கள், எப்போ கொண்டு போயிருக்காங்கன்னா ஆகலை. ஆட்சிக்கு வந்த உடனே அவர் என்ன சொன்ன, ரெண்டாயிரத்தி பதினாலில் ஆண்டுதோறும் இரண்டு கோடி பேருக்கு வேலை இருக்குன்னு கொண்டு வந்துச்சா? இல்லை. அதேமாரி இன்னும் பல வாக்குறுதிகள், நான் அதுக்குள்ளெல்லாம் போக விரும்பலை. ஆனால் வாக்குறுதிகள் எல்லா கட்சியும் கொடுப்பாங்க. அது ஒரு நம்மளே ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டோட தான் அதை எடுத்துக்குவோம். பட் அந்த ஃபிஃப்டி பர்சன்ட் கூட இங்கே இல்லைங்கிறது வேறு விஷயம் வச்சுங்க. ஸோ இது ஒரு ஒரு வலுவான பிரச்சார அமைப்பாக அவங்க வச்சுருக்கிறாங்க. இதெல்லாம் எடுபடல வச்சுங்க. உடனே எங்கே போவாங்க? காசியில் தோண்டு, அங்கே ஒரு கோயில் இருந்திருக்குது, இந்த மாதிரி மதுராவில் ஒரு கோயில் தோண்டு, அங்கெல்லாம் வந்து இந்து கோயில் அமைச்சோன்னா அப்படின்னு ஆரம்பிப்பாங்க. இல்லை அதுக்கு பத்து பேர் வச்சுருப்பாங்க, பொருளாதாரம் பேசுறதுக்கு ஒரு அஞ்சு பேர் வச்சுருப்பாங்க. மொத்தத்தில் உழைக்கும் மக்கள் ஒன்றுபடாமல் பெரும் செல்வந்தர்களுக்கு சாதகமான, பன்னாட்டு நாட்டு ஏகபோக முதலாளிகளுக்கு சாதகமான பாஜகவுடைய தாராளமய கொள்கைகளுக்கு பக்கபலமாக அவங்களுடைய ஐடியாலஜி தத்துவம் தான் பயன்படுத்தப்படும். இது என்னவோ வெறும் ஹிந்துத்வான்னு நினைக்கிறது மிஸ்டேக். இந்துத்துவா இருக்க கட்டாயமாக இருக்குது. ஹிந்து மத வெறியை அவங்க வந்து பூத்த முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் இந்துக்கள் மக்கள் வந்து சராசரி நல்லவங்க தான், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இவங்க முயற்சி பண்ணுறாங்க. எதுக்குன்னா உழைக்கும் மக்களை பிரிக்க வேண்டும் என்பதற்காக. ஏன் பிரிக்கணும்? கா கார்பரேட்டுகளுக்கும் செல்வந்தர்களுக்கும் கொடுக்கின்ற சலுகைகளை நாம் எதிர்த்து விடக்கூடாது என்பதற்காக.
ஆனா இந்த வளர்ச்சி திட்டங்களை எல்லாம் பார்த்து மீண்டும் மக்கள் வந்து எங்களுக்கு தான் வாக்களிப்பாங்கன்னு சொல்றாங்கல்ல.
அப்படின்னா அப்படித்தான் சொல்லுவாங்க. நாங்கள் தோக்க போகிறோம்னு சொல்லுவாங்க. எங்க நியாயமா ஏதாவது ஒரு கட்சி வந்து நாங்கள் தோக்க போகிறோங்க, ஜாலிங்க, வாங்க ஒரு டீ குடிப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இவங்க எவ்வளவு, அதாவது நீங்கள் வந்து அது நம்பிக்கைன்னு சொல்லலாம், இருமாப்புன்னு சொல்லலாம். நாங்கள் தான் வரப்போகிறோம், வந்தப்பறம் நாங்கள் புதுசாக பட்ஜெட் கொடுப்போம், அது வரைக்கும் இதை வச்சுக்கோங்க கொஞ்ச நாளைக்கு. அவ்வளவு கான்ஃபிடென்ட்டாக அவங்க இருக்காங்க. ஆனால் it's point என்னன்னு சொன்னால், ரெண்டாயிரத்தி பதினாலாக இருக்கட்டும் பத்தொன்பதாக இருக்கட்டும், ஒட்டுமொத்த வாக்கு பதிவான வாக்குகளில் இவர்களுக்கு கிடைத்த சதவிகிதம் என்ன? கூட்டணியாக இருந்தபோது கூட முப்பத்தேழு பர்சன்ட்டு, நாற்பத்தோரு பர்சன்ட்டு, எங்கே இவங்க ஐம்பது பர்சன்ட் வாங்கினாங்க? அவங்க ஏகபோக அமோகமான ஒரு ஆதரவு எங்களுக்கு இருக்குன்னா யாருமே சொல்ல முடியாது. காங்கிரஸும் சொல்ல முடியாது, இவங்களும் சொல்ல முடியாது. என்ன இவங்க வெற்றிக்கு காங்கிரஸ் ஒரு பெருமளவுக்கு பங்காற்றி இருக்கிறது முதல்ல ரெண்டாயிரத்தி பதினாலில். இன்னும் அது வந்து முழுமையாக சுதாரிச்சுக்கல, இப்போ தான் கொஞ்சம் முயற்சி பண்ணுது. அவங்க பண்ணின கொள்கைகளை தான் இவங்க ஃபாலோ பண்ணுறாங்க, இன்னும் கொஞ்சம் தீவிரமாக ஃபாலோ பண்ணுறாங்க. அப்போ நாட்டு மக்களுக்கு ஒரு மாற்று கொள்கை தேவைப்படுது, ஒரு மாற்று பாதை தேவைப்படுது. அது வெளியில் வந்துடாது. அதுக்கு ஒரு நீண்ட நெடிய போராட்டம் அவசியம். அதுக்கான ஒரு அர்ப்பணிப்பு மிக்க ஒரு படை தேவை. அதெல்லாம் எதிர்காலத்தில் வரும் என்ற ஒரு நம்பிக்கையோடு நம்ம வாழ்வோம். இருக்கிற வரைக்கும் நான் நியாயங்களுக்காக போராடுவோம். அப்படி தான் நான் பார்க்குறேன்.
நன்றி சார், உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.
Thank you.
Holidays அது நம்ம G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.